வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாமா? கொழுந்தெல்லாம் அதிக மழையிலையும் பனிலையும் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு இலைலாம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தாமரை குளம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி, அது ஒரு ஓட்டை விழுந்துச்சு, அதை பூச போகிறாங்க, அதை பார்க்கலாம். பாக்கு மரத்துக்கு உரம் போடுறாங்க, மிளகா கண்ணுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறாங்க, அந்த வேலை தான் நடக்குது. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. பாக்கு கன்று நம்ம ஓரத்துலெல்லாம் நட்டிருக்கிறோம், பவுண்ட்ரிக்கெலாம். தேயிலை தோட்டத்துக்கு ஓரத்துலெல்லாம் பாக்கு கன்று நட்டாச்சு. எல்லா மரமும் நல்லா இருக்குது. இப்போ அதில் நிறைய காட்டு செடி புல்லெல்லாம் முளைச்சிருக்குது. அதை அப்படியே விட்டால் அந்த பாக்கு கன்றை வந்து அது வளர விடாமல் அப்படியே நாசம் பண்ணிடும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சுற்றி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குழி மாதிரி வெட்டிட்டு உரத்தை போடுவாங்க. அப்போ ரொம்ப நல்லா வளரும். இப்போ வேறு மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால ரொம்ப நல்லது உரம் போடுறதுக்கு. இதுதான் உரம் பாருங்கள். தேயிலை தோட்டத்துக்கும் இந்த உரம் மாதிரி தான் போடுவாங்க. ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை வந்து சுற்றி போட்டு விட்டால் நல்லா வளரும், செழிப்பாக வளரும், சீக்கிரம் வளரும். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் பாக்கு கன்று தான். இந்த மலையில் மட்டும் இல்லை, இருக்கிற மலையிலெல்லாம் நிறைய பாக்கு கன்று வச்சுருக்குறோம். எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் செஞ்சு விடுவாங்க. மழை காலத்தில் போட்டால் நல்லா வளரும். இப்போ நம்ம மிளகா தோட்டத்துக்கு கங்காணி மருந்தடிக்கிறத பற்றி சொல்லுவார். அவர் பேர் ஸ்டான்லி.
இது மைட்டி பூச்சி சுருட்டை.
எவ்வளோ போடுவீங்க இது?
இது வந்து 20
20 ml?
20 ml.
ஆ சரி.
இது சரி தானே? இது வந்து மெங்கா ஷாப். இது வந்து இலை மஞ்சள் கரையை வெட்டுறது. இது வந்து 40 மில்லி.
இந்த ஃபங்கஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு.
மெங்கா ஷாப்பில் இருக்கிறது.
இந்த மருந்தெல்லாம் இந்த டேங்க்கில் ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துட்டு இப்போது எல்லா மிளகா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணுவாங்க பாருங்கள்.
தண்ணி கொஞ்சம் போடுங்க.
ஏன்னா இலை சுருட்டு பூச்சி இதெல்லாம் வரும். மெயின் ஃபீல்டுனால ரொம்ப பாதுகாப்பாக இந்த வேலையை செய்வாங்க.
அதான்
இவ்வளோ நாள் நர்சரியில் நல்லா பாதுகாப்போடு இருந்துச்சு. இப்போது ஓப்பன் ஏரியாவில் இருக்கிறதுனால நிறைய வைரஸ் ஃபங்கஸ் தாக்குதல்லாம் நிறைய இருக்கும். அதனால இந்த மாதிரி அடிக்கடி மருந்து அடிக்கிறதுனால செடிகளுக்கு பாதுகாப்பு. நம்ம கங்காணி ஸ்டான்லி வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள்.
என்ன?
அவர் காய்கறி தோட்டத்தெல்லாம் சூப்பராக பார்த்துப்பார்.
நான் தான் கொண்டு வரணும்.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள் கூட.
வேறு கொண்டு போனோம் பத்தியா?
வேலை செய்கிறவங்களெல்லாம் நல்லா பார்த்துப்பார், வேலை வாங்குவார், ஒழுங்காக வேலை நடக்கும்.
நீதான்.
அதே டைம் எட்டு தங்க இருக்குது தான் போகுது.
நல்லா மருந்து அடிக்கணும். செடி ஃபுல்லாக இலைக்கு மேலே கீழே தண்டுக்கெலாம் அடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த இலை சுருட்டு, பூச்சி, வைரஸ் இதெல்லாம் வராது, நல்லா வளரும் செடி. ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் இது வந்து இயற்கையாக எதுவும் செய்ய முடியாதா இந்த பூச்சிக்குன்னு. அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி பெரிய அளவில் செய்யும் போது கண்டிப்பாக மருந்து அடித்தே ஆகணும், இல்லைன்னா அவ்வளவும் நஷ்டமாக போயிடும். இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி, இந்த மாதிரி மருந்து அடிக்கிறது. இயற்கையாக செய்யணுன்னா அதுக்கு நிறைய சிரமப்பட்டு செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி செஞ்சாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை நடக்குமான்னு தெரியாது. அதனால தான் இந்த மருந்து அடிக்கிறது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தோட்டத்தை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். மருந்தடிக்காமல் இருந்தோன்னா எல்லாமே வீணாக போயிடும். ஏற்கனவே நம்ம போடுற லாபத்தை எடுக்க முடியாது விவசாயத்தில். இது பார்த்திங்களா, நர்சரி இருந்துச்சுல்ல அந்த மிளகா கன்றுக்கு, அந்த இடம் இப்போ எல்லா மிளகாவும் மெயின் ஃபீல்டுக்கு போனதுனால இந்த இடம் காலியாக இருக்குது, சுத்தம் பண்ணிட்டாங்க. அடுத்தது பப்பாயா மட்டும்தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் வேர்க்கடலை நட்டு வச்சோம்ல, அது பாருங்கள் இப்போ நல்லா வளர்ந்துருக்குது. இந்த பாத்தி மாதிரி போட்டு அதில் நட்டு வச்சது எவ்வளோ கடலை வரும்னு தெரியல. ஆனால் செடியெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது தலை தலைன்னு. இங்கே பாருங்கள், இது பெரிய பெரிய பேக்கெட்லேயும் போட்டோம்ல, அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ வேர்க்கடலை வருதுன்னு. இது இவர் என்ன பண்ணுறாருனா கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறாரு. இங்கே வந்து அருவாவெல்லாம் இப்படி தான் ஒரு கம்பு வச்சு தேய்ப்பாங்க. அப்படி தேய்க்கும் போது என்னாகும், நல்லா ஷார்ப் ஆகிடும் கத்தி. வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஷார்ப் பண்ணுவாங்க. இவர் வந்து நம்ம ஃபீல்டு மேனேஜர், அவர் சும்மா ஷார்ப் பண்ணி காட்டுறாரு. நல்லா ஷார்ப் ஆகிடும் கத்தி. கத்தி முக்கியமானது இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு. ஏன்னா காலையில் வேலைக்கு வரும்போதே கத்தியோடு தான் வருவாங்க. இங்கே பாருங்கள், இந்த தேயிலை தோட்டம் ஓரத்தில் இருக்கிற புல் காட்டு செடியெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணுறாங்க.
அப்படியே நம்ம தேயிலை தோட்டத்தை பாருங்கள். அதிகமாக மழையும் பனியும் இருந்தால் இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஸ்பாட் வந்துடும் இலை மேலெலாம். அது பேர் வந்து பிளிஸ்டர் பிளைட்டுன்னு சொல்லுவாங்க. பனிக்காலத்தில் தான் இது அதிகமாக வரும். அதனால் உடனே நடவடிக்கை எடுத்து இதுக்கெல்லாம் வந்து மருந்தடிப்பாங்க. இது வந்து தேயிலை தோட்டத்தை அதிகமாக பாதிக்கும், கொழுந்து வர்றது கம்மியாகும். அதனால் வந்து இதுக்கு வெயில் தேவை முக்கியமாக. குளிர்காலத்தில் இது வரும். கொழுந்து எடுக்கிற வேலையும் நடக்குது. எடுத்த இடம்லாம் பாருங்கள் மொட்டையாக இருக்குது. எடுக்காத இடம்லாம் இலையோடு இருக்குது பாருங்கள். நல்ல கொழுந்து சீசன் தான் இதெல்லாம். கொஞ்சம் முத்தின கொழுந்தெல்லாம் கத்தி வச்சு வெட்டுவாங்க. இலசாக இருக்கிறதுலாம் கையில் எடுக்கிறாங்க பாருங்கள். எப்போவுமே கையில் எடுக்கிறதுல தான் கொழுந்து திரும்ப திரும்ப வேகமாக வளரும். கத்தி போட்டு வெட்டினா கொஞ்சம் லேட்டாக வளரும். இவங்கெல்லாம் பழைய காலத்து ஆளுங்க, ரொம்ப வருஷமாக கொழுந்து எடுக்கிறாங்க. இது வந்து நம்ம பங்களாக்கு முன்னாடி இருக்கிற தோட்டத்தை சுத்தம் பண்ணுறாங்க. எப்போவுமே புல் முளைச்சிரும் மழை வந்தால். அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக வைப்பாங்க. நீங்களே பார்த்துருக்குறீங்க, பாம்பெல்லாம் வரும் சில நேரத்தில். அதெல்லாம் வராமல் இருக்கணுன்னா இந்த புல்லெல்லாம் வெட்டி க்ளீனாக வைக்கிறது நல்லது எப்போவுமே. அது மட்டும் இல்லாமல் அட்டையும் வரும். தாமரை குளம் வந்து ஒரு சின்ன ஓட்டை விழுந்திருக்குது. இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து என்னோடய மாமியாருக்கு பர்த்டே கிஃப்ட்டுக்கு ஒரு நாள் வாங்கி கொடுத்தோம், நானும் என்னோடய ஹஸ்பண்டும். அப்போலேருந்து இருக்குது. ஒரு ஓட்டை விழுந்திருக்குது. அதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அந்த தாமரையெல்லாம் எடுத்துகிட்டு சிமெண்ட்டு போட போகிறாங்க. அந்த வேலை தான் நடக்குது. நல்லா ப்ரெஷ் போட்டு நல்லா கழுவிட்டார். தேங்காய் மட்டையை போட்டு நல்லா கழுவி, அங்கே பாருங்கள் இந்த ஓட்டை தான், அதை பூசிட்டா போதும். இந்த சின்ன வாட்டர் லில்லி தான் இதில் போட்டு வச்சுருப்போம், நல்லாயிருக்கும் அது. இது வந்து ரொம்ப ஊறுனா உடஞ்சிரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இதை வந்து நம்ம கழுவணும். இதில் குட்டி குட்டி மீனெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. இது கழுவிட்டு திரும்ப அந்த வாட்டர் லில்லி அதில் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மீனை திரும்ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதில் ஏன் மீன் போட்டு வச்சுருக்குறோன்னா கொசு வந்து முட்டை போடாது. மீன் இருக்கிறது எப்போவுமே தாமரை குளத்துல ரொம்ப நல்லது.
அதுக்கு சாப்பாடு கூட போட வேணாம். அதில் இருக்கிற பாசி, சின்ன சின்ன செடி அதெல்லாம் இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு நல்லா வளரும். நிறைய குட்டி மீன் இருந்துச்சு. நல்லா எந்த இடம்லாம் உடையிற மாதிரி இருக்குதோ அங்கெல்லாம் போட்டு நல்லா பூசிட்டாரு. வெளிப்பக்கமும் பூசியாச்சு, உள்பக்கமும் பூசி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த வாட்டர் லில்லி எல்லாத்தையும் போட்டு முதல்ல தண்ணியை ஊற்றி கல் இதெல்லாம் போட்டு அதில் போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் மீனை போடலாம். டப்பில் எடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது போட்டோன்னே வளர்ந்துடும். நம்ம ஸ்விம்மிங் பூலை சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரே காஞ்ச இலை, குச்சி, மரத்துலேருந்து விழுந்த பூ எல்லாமே இருந்துச்சு. இது காய்கறி தோட்டத்துக்கு போகிறதுனால சுத்தமாக வச்சா தான் பைப்பில் தண்ணி க்ளீனாக போகும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை திறந்து விட்டாங்க. ஆற்று தண்ணி ஃபுல்லாக நிரம்பி அப்படியே நம்ம மிளகாய் தோட்டத்துக்கு போயிடும், காய்கறி தோட்டத்துக்கு. இந்த தண்ணியில் தான் நல்லா ஆட்டம் போட்டுட்டு வாத்தெல்லாம் குளிச்சுட்டு துடைக்கிது பாருங்கள் வெயிலில் நின்றுட்டு. டெய்லி அதுக்கு ஸ்விம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம் அது. ராக்ஸியும் கூட நிற்கிது. நேற்று பக்கத்து தோட்டத்தில் லெப்பர்ட் ஒன்று மாட்டிச்சு. அது ஒரு பையனை கடிச்சிடுச்சு. அதனால் அதை பிடிக்கிறதுக்கு ஆள் வந்து வலை போட்டு பிடிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு ஒன்றும் ஆகலை. நல்ல வேளை எதுவும் பெரிய பிரச்சனை எதுவும் ஆகலை. அதை பிடிச்சாச்சு. பக்கத்து தோட்டத்தில் காட்டுலேருந்து சுற்றிட்டு இருந்திருக்குது.
නෑ නේ.
இது வந்து லெப்பர்ட்னா சிறுத்தை புலி.
වහයක් නෑ හරියට. මේ කපන හැරම මේ කියලා කපමු. මේකද? ඔව්.
பாருங்கள் எப்படி பிடிக்கிறாங்க.
අරක වැනපලා තියෙන්නේ. මේක වෙනම එකක්.
மயக்க ஊசி போட்டாங்களான்னு தெரியல, மயங்கி தான் கிடக்குது.
ඔව් මල්ලි.
அது கொண்டு போய் ஜூக்கு கொடுத்துருவாங்க. எப்படி தூங்குது பாருங்கள்.
நன்றி மக்களே, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.